தமிழக அரசு வழங்கிய பதில்களால் மத்திய அரசு தமிழகத்துக்கு நீட் விலக்கு தர வேண்டிய சூழல் ஏற்படும் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னையில் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
நீட் விலக்கு மசோதா குறித்து சட்டமன்றத்திலே நம்முடைய மசோதா நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு நம்முடைய இந்திய குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் அதை உள்துறைக்கு அனுப்பி வைத்து விளக்கம் கேட்டிருக்கின்றார். உள்துறை அதை அங்கே இருக்கக்கூடிய ஹெல்த் டிபார்ட்மெண்ட், மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் அதை போல் ஹியூமன் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்பி அவர்களுடைய விளக்கங்களை கேட்டு அது அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் பல்வேறு சந்தேகங்களை கேட்டு தமிழக அரசுக்கு கடிதங்களை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த விளக்க அவர்களுடைய கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் நம்முடைய மனுவிலே, நம்முடைய மசோதாவிலே இருக்கின்றது. இருந்தாலும் தனித்தனியாக கேட்ட காரணத்தால் அதற்கான பதில்களை நாம் தந்திருக்கின்றோம். இதுவரை 4 முறை நம்ம ஒன்றிய அரசிடமிருந்து தமிழக அரசுக்கு இதற்கான கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்கான பதில்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த விளக்கத்தின் மூலமாக விலக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக அவங்க கேட்ட விளக்கங்களுக்கெல்லாம் நம்ம தகுந்த விளக்கங்களை தந்திருக்கிறோம். ஏன் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேண்டும் என்பதற்கான காரணங்களை நாம் தந்திருக்கின்றோம். அதற்கான முன்னுதாரணங்களையும் எடுத்து சொல்லி இருக்கின்றோம். எனவே நம்முடைய மசோதாவிலும் அதை தெளிவாக சொல்லி இருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். பார்க்கிற போதெல்லாம் அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவர் எழுதுகிற கடிதங்களிலேயும் அதை வலியுறுத்தி வருகின்றார். எனவே நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு தர வேண்டிய சூழ்நிலை ஒன்றிய அரசுக்கு ஏற்படும் என்று நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம்.